மயிலாடுதுறையில் மாவட்ட திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா புகைப்பட கண்காட்சியை திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் தொடக்கி வைத்த நிலையில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கண்டு ரசித்தனர். விவசாயிகள் மகிழ்ச்சி அடையும் வகையில் குறுவை தொகுப்பு திட்டம் வழங்கப்பட்டுள்ளதாக பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள தருமபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரி கலையரங்கத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழா புகைப்பட கண்காட்சி இன்று தொடங்கி 5 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் கலைஞரின் குழந்தை பருவம் முதல் இறுதி நாட்கள் வரை எடுக்கப்பட்ட சுமார் 10,000 புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த கண்காட்சியை திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, அமைச்சர் சிவ.வி. மெய்யநாதன் ஆகியோர் தொடக்கி வைத்தனர். இதில் முன்னாள் முதல்வர் கலைஞர் தனது குடும்பத்தினருடன் உள்ள புகைப்படங்கள், கலைஞரின் கள்ளக்குடி ரயில் மறியல் போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களின் புகைப்படங்கள், கலைஞரின் சிறுவயது புகைப்படங்கள், குடும்பத்தினருடன் உள்ள புகைப்படங்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் பிரதமர், மந்திரிகள், பல்வேறு மாநில அரசியல் கட்சி தலைவர்கள், வெளிநாட்டு தலைவர்கள், அரசியல் மற்றும் திரைத்துறை பிரபலங்கள், தொழிலதிபர்கள் ஆகியோருடன் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இதில் மயிலாடுதுறை MP Sudha, MLAக்கள் நிவேதா, முருகன், ராஜகுமார், முன்னாள் MP Ramalingam, திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காலை 10 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை கண்காட்சி நடைபெறுகிறது. அமைச்சர் சிவ.வி. மெய்யநாதன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இக்கண்காட்சியில் 1924ஆம் ஆண்டு முதல் முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி தொடர்புடைய 10,000த்திற்கும் மேற்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. அனைவரும் இதனை பார்வையிட வேண்டும். 22ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை கண்காட்சி அரங்கம் திறக்கப்பட்டிருக்கும் என்றார். மிக குறைந்த அளவு நிதியில் தமிழக முதல்வர் குறுவை தொகுப்பு திட்டத்தை அறிவித்துள்ளதாக கூறப்படுவது குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், விவசாயிகளுக்கு தேவையானதை விவசாயிகள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதனை முதல்வர் வழங்கியுள்ளார். விவசாயிகள் மன மகிழ்ச்சியுடன் உள்ளனர். அனைவருக்கும் இது கிடைக்கும் என்றார்.
மயிலாடுதுறை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த புகைப்பட கண்காட்சியை திறந்து வைப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த அரங்கத்திற்கு உள்ளே சென்று வெளியிலே வருவதற்கு 2 மணி நேரத்துக்கு மேலாக ஒவ்வொரு புகைப்படமும் நம் கண் முன்னால் தலைவர் கலைஞர் ஐயாவுடைய அத்தனை பணிகளையும் முன்னிறுத்துகிறது. இந்த புகைப்பட கண்காட்சியை பார்க்கிற பொழுது வீரம் கொப்பளிக்கிறது, அன்பு ததும்புகிறது, மகிழ்ச்சி பொங்குகிறது. தலைவர் கலைஞர் அவருடைய இந்த 100 ஆண்டு கால சாதனை தமிழ்நாட்டில் எப்படி தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ் மொழியையும் எப்படி அவர் உயர்த்தி இருக்கிறார் என்பது இந்த புகைப்பட கண்காட்சி நமக்கு வெளிப்படுத்துகிறது. குறுக தரித்த குரல் போல இந்த புகைப்பட கண்காட்சி கலைஞர் அவருடைய நூற்றாண்டு அந்த விழாவை இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையினை இந்த கண்காட்சி நம் கண் முன்னால் நிறுத்துகிறது. உன்மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது.
இந்த நிகழ்வில் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தை சார்ந்த அத்தனை பேரும் நேரடியாக பங்கு பெற்று தலைவர் கலைஞர் அவருடைய நினைவுகளை நீங்கள் அனைவரும் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும், கண்டுகளிக்க வேண்டும் என பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.